ஒரு சாதாரண வீரராக வாழ்க்கையை தொடங்கி மைசூரின் மன்னராக உயர்ந்த ஹைதர் அலியின் மகன்தான் tipu sultan. தந்தையைப் போலவே ஆங்கிலேயருக்கு அடிபணிய மறுத்து கடைசி மூச்சு நிற்கும் வரை ஆங்கிலேயர்களை மாவீரத்துடன் எதிர்த்து போராடினார். அவரது பிறந்த தினத்தையொட்டிய சிறப்பு பகிர்வு இது. மைசூர் பேரரசை ஆட்சி செய்த மன்னர்களுள் குறிப்பிடத்தக்க ஒருவராக அவதரித்தார் tipu sultan. தொடக்க காலத்தில் ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி கிழக்கிந்திய கம்பெனியின் அதிகாரத்தை உடைத்தெறியும் அளவுக்கு பெரும் சவாலாக இருந்தார். இளம் வயதிலேயே திறமை பெற்ற போர் வீரனாக வளர்ந்த அவர் சிறந்த ஆட்சியாளராகவும் நிர்வாகியாகவும் மற்றும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் விளங்கினார். 1782 முதல் 1799 வரை மைசூர் பேரரசை ஆட்சி செய்த tipu sultan உலகத் தரத்திலான இராணுவத்தை உருவாக்கியிருந்தார். சொந்த தேதிமுறை பின்பற்றினார். போர்க்களத்தில் ஏவுகணையை முதன்முதலில் உலகிலேயே பயன்படுத்தியவர் இவர்தான். அது 2 கிலோமீட்டர் தூரம் வரை துல்லியமாக சென்று தாக்கும் ஆற்றல் பெற்றதாக இருந்தது. அந்த ஆவணங்கள் இன்றும் லண்டனில் பத்திரமாக உள்ளன. துணிச்சலுடனும் போர்புரிந்தாலும் எதிரிகளின் நயவஞ்சக செயலினால் பிரிட்டிஷ் படை தொடர்ந்து முன்னேறித் தாக்கியது. இந்த தாக்குதலில் குண்டடிப்பட்டு கிடந்த திப்பு சுல்தானிடம் தங்களுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்று ஆங்கிலேயர் கூறியபோது முடியாது என மறுத்து கூறிய அவர், ஆடுகளைப் போல 200 ஆண்டுகள் பிழைப்பதை விட புலியைப் போல 2 நாட்கள் வாழ்ந்து மடியலாம் என முழங்கியபடியே 1799ஆம் ஆண்டு மே 4ஆம் தேதி வீரமரணம் அடைந்தார். இந்திய விடுதலைப் போராட்டத்தில் ஒரு வீர வரலாறு படைத்தவர் tipu sultan என்றால் அது மிகையாகாது.